நாம வாழ்ற இந்த இந்தியாவில் ஒரு மாநிலத்திலங்க, ஒரு மாநிலத்தில் மட்டும் ரயில் நிலையமே கிடையாது. என்ன இது, ஒரு மாநிலத்தில் ரயில் நிலையமே கிடையாது? ஏன்னா இந்தியா ஃபுல்லாகவே ரயில் போக்குவரத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு மாநிலத்தில் மட்டும் ரயில் நிலையமே கிடையாது. ரயில் நிலையமே கிடையாதுன்னா அங்கே ரயில் போக்குவரத்தே கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ ரயில் போக்குவரத்தே அங்கே கிடையாது. அவ்வளோதான் முக்கியமான மேட்ரு. ஸோ அந்த மாநிலம் எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மாநிலம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருக்குது, 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஸோ ஆனால் இந்த ஒரு மாநிலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையமே கிடையாது. ஸோ அதை பற்றி நாம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, போயிட்டு ட்ரெயினே போகாத அந்த மாநிலத்தை நாம பார்த்துருவோம். இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம் மாநிலத்தில் மட்டும்தான் ரயில் நிலையங்களே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ரயில் போக்குவரத்து மூலயமா இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ ஆனால் சிக்கிமில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையங்களும் கிடையாது, ரயில் போக்குவரத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இமயமலையில் ஒரு பகுதியாக இருக்கிறதுனால ஸோ அங்கே வந்து போகக்கூடிய பாதைகள் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். ஸோ ரொம்ப விபத்து ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கும். ஸோ அதிகப்படியான செலவுகள் செஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாம் வந்து பாதை அமைக்க, ரயில் பாதையை அமைக்க முடியும். ஸோ அது வந்து ரொம்ப அதிக செலவு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிக்கிமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து அவங்களுக்கு கொடுக்கல. ஸோ அவங்களுக்கு சாலை போக்குவரத்து மட்டும்தான். ஸோ சாலை மூலயமா மார்க்கமாக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சிக்கிமுக்கு நம்ம போக முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிக்கிமுக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா பாதை அமைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 22 பாலங்கள் வந்து நம்ம கட்ட வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட 14-17 சுரங்க பாதைகள், சுரங்கத்தின் மூலியமா சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இந்த ரெண்டு விஷயமும் கலந்தா மாதிரி பண்ணால் மட்டும்தான் நாம சிக்கிமுக்கு ரயில் பாதையை உருவாக்க முடியும். இது ஏகப்பட்ட செலவு கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தினால இது வரைக்கும் யாரும் வந்து அதை அதிக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலை. ஸோ சிக்கிம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்கள் மாதிரியே சிக்கிமுக்கும் ரயில் பாதையை ஏற்படுத்தி கொடுப்போம், ரயில் நிலையங்கள் அமைச்சு கொடுப்போம், ரயில் போக்குவரத்தை சிக்கிமுக்கு நாங்கள் உருவாக்குவோம்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்கிம் மக்களுக்கு வந்து ரயில் போக்குவரத்து கிடைச்சா சந்தோஷம்தான். இந்தியாவிலே ரயிலே போகாத ஒரு மாநிலம் சிக்கிம் அப்படின்ற விஷயத்த நீங்க எல்லாரும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் ரயிலே போகாத ஒரு மாநிலம் இருக்கா அப்படின்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன், நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்றேங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.